படம் வெளியான 3 நாளில் மாற்றப்பட்ட க்ளைமெக்ஸ். vasanthamaligai படத்தின் அறியாத தகவல். நடிகர் திலகம் sivajiganesan நடித்த vasanthamaligai என்ற திரைப்படம் கடந்த 1972ஆம் ஆண்டு வெளியான நிலையில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. சென்னை, மதுரை போன்ற பெரு நகரங்களில் 700 நாட்கள் தொடர்ச்சியாக ஓடியது. தமிழகம் முழுவதும் 100 நாட்கள் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடி சாதனை செய்த படம். இந்த படத்தின் க்ளைமெக்ஸ் காட்சியை சிவாஜி கணேசனது ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளாததால் 3 நாட்களில் மாற்றப்பட்டது. ஜமீன்தார் வீட்டு வாரிசான ஆனந்த் ஒரு பிளே பாயாக இருப்பார். மது மற்றும் மாதுவில் மூழ்கியிருக்கும் ஆனந்த் விமானத்தில் செல்லும் போது அங்கு பணிபுரியும் லதா என்ற பணிப்பெண்ணை பார்ப்பார். அவரோடு ஏற்பட்ட பழக்கத்தை அடுத்து அவருக்கு தன்னுடைய பர்சனல் செக்ரட்டரி என்ற பணியை கொடுப்பார். இது ஆனந்தின் குடும்பத்தாருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். இந்த நிலையில் ஆனந்த் மற்றும் லதாவுக்கு ஒரு கட்டத்தில் காதல் ஏற்படுகிறது. ஆனந்தின் குடிப்பழக்கத்தையும் மாது பழக்கத்தையும் லதா தன்னுடைய அன்பால் நிறுத்துவார். ஆனந்த் குடும்பத்தினரும் லதா மீது அன்பு செலுத்துவார்கள். இந்த நிலையில் தான் ஆனந்த் வீட்டில் ஒரு நெக்லஸ் காணாமல் போன நிலையில் அந்த நெக்லஸை லதா தான் எடுத்திருக்கின்றார் என்று குடும்பத்தினர் அனைவரும் பழி சொல்வார்கள். அப்போது லதாவின் அம்மா இந்த நெக்லஸ் எங்கள் வீட்டில் இருந்தது, தெரியாமல் லதா எடுத்துக்கொண்டு வந்திருக்கலாம் என்று கொண்டு வந்து கொடுப்பார். அப்போது ஆனந்த் லதாவிடம் ஏன் இப்படி செஞ்ச என்று கேட்பார். இதனால் அதிர்ச்சி அடைந்த லதா தன்னை திருடி என்று தனது காதலரை நினைத்து விட்டாரே என்று ஆனந்தை விட்டு பிரிகிறார். ஒரு கட்டத்தில் லதாவுக்கு அவரது குடும்பத்தார் மாப்பிள்ளை பார்க்க திருமணத்திற்கு முந்தைய நாள் இரவு வாழ்த்து சொல்வதற்காக ஆனந்த் வருவார். அப்போது பெண் வீட்டார் அதை பார்த்து இருவரும் ஏற்கனவே காதலித்தவர்கள் என்று தெரிந்து கொண்டு திருமணத்தை நிறுத்தி விடுவார்கள். லதாவுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு லதாவுக்காக கட்டிய வசந்த மாளிகைக்கு செல்லும் ஆனந்த் விஷத்தை அருந்தி தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்வார். அதை தெரிந்து கொண்ட லதா அவரை காப்பாற்ற வசந்த மாளிகைக்கு சென்ற போது லதாவை பார்த்துவிட்டு ஆனந்த் இறந்து விடுவது போன்று கதை முடிக்கப்பட்டிருக்கும். அதை தெரிந்து கொண்ட லதா அவரை காப்பாற்ற வசந்த மாளிகைக்கு சென்ற போது லதாவை பார்த்துவிட்டு ஆனந்த் இறந்து விடுவது போன்று கதை முடிக்கப்பட்டிருக்கும். இந்த படம் வெளியாகிய 3 நாட்களில் sivajiganesan இறந்து விடுவதை ரசிகர்கள் விரும்பவில்லை. இதனால் மீண்டும் சிவாஜி கணேசனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காப்பாற்றுவது போன்று கிளைமேக்ஸை மாற்றியிருப்பார்கள். ஆனால் இலங்கையில் இந்த படத்தில் sivajiganesan கிளைமேக்ஸில் இறப்பது போன்றே படத்தை முடித்திருப்பார்கள் என்று கூறப்படுவதும் உண்டு. KS Prakash Rao இயக்கத்தில் KV Mahadevan இசையில் உருவான இந்த படம் பிரேமா நகர் என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். மேலும் இந்த படத்தில் Balaji, major Sundararajan, Nagesh, VS Raghavan, Srikanth உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் பாலாஜியின் மகளாக குழந்தை நட்சத்திரமாக ஸ்ரீதேவி நடித்திருப்பார். அவர் சிவாஜியின் அண்ணன் மகளாக நடித்திருப்பார். 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி வெளியான இந்த படம் சென்னையில் 700 நாட்கள் ஓடியது. சாந்தி உள்ளிட்ட பல தியேட்டர்களில் இந்த படம் தினமும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இருந்தது. அது மட்டுமின்றி இலங்கையில் இந்த படம் தொடர்ச்சியாக 2 வருடங்கள் ஓடியதாக கூறப்படுவதும் உண்டு.
தமிழ் திரைப்படம் ஒன்று தொடர்ச்சியாக 2 வருடங்கள் இலங்கையில் ஓடியது முதன் முதலில் செய்த சாதனையாகவும் கருதப்பட்டது. sivajiganesan மற்றும் வாணிஸ்ரீ இருவரது அற்புதமான நடிப்பு, KS Prakash Rao அவர்களின் அபாரமான திரைக்கதை, சென்டிமெண்ட், காதல், நகைச்சுவை என அனைத்து அம்சங்களும் இந்த படத்தில் இருக்கும் என்பதால் இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடினார்கள். தமிழ் சினிமாவில் 10 அருமையான காதல் படங்களை தேர்வு செய்தால் கண்டிப்பாக அதில் vasanthamaligai இடம்பெற்றிருக்கும். இந்த படத்தை கடந்த 2013ஆம் ஆண்டு டிஜிட்டலில் ரீ ரிலீஸ் செய்த போது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதன் பின் மீண்டும் இரண்டாவது முறையாக 2019ஆம் ஆண்டில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு இந்த படம் மீண்டும் மூன்றாவது முறையாக ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட போதும் கூட இந்த படம் ரசிகர்களின் மிகப்பெரிய ஆதரவை பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.